வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான்கு சீரியல்லிருந்து ஒரு பிரபல சீரியல் நடிகை திடீர்னு விலகிட்டாங்க. அதுவும் ஒரே நேரத்தில் நான்கு சீரியல்லிருந்தும் அந்த சீரியல் நடிகை விலகினது பலருக்குமே மிகப்பெரிய கவலை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரீசெண்டாக பல சீரியல்களில் நடித்தது மூலயமா ரொம்பவும் பாப்புலராக இருக்கிறவங்க தான் vj thara அவங்க. இவங்க சமீபத்தில் நான்கு சீரியல்களில் ஒரே நேரத்தில் நடிச்சிட்டு வந்தாங்க. குறிப்பாக சன் டிவியில் எதிர்நீச்சல் சீரியல்லையும், கலைஞர் தொலைக்காட்சியில் பொன்னி ராணி சீரியல்லையும், ஜீ தமிழில் அண்ணா சீரியல்லையும், சந்தியா ராகம் சீரியல்லையும் நடிச்சிட்டு வந்தாங்க. குறிப்பாக ஜீ தமிழில் இவங்க நடிச்சிட்டு வந்த அண்ணா சீரியல்லையும் சந்தியா ராகம் சீரியல்லையும் ரொம்பவும் இம்பார்ட்டண்ட்டான ரோலில் நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் ஒவ்வொரு சீரியலாக இவங்க திடீர்னு விலகிட்டு வந்தாங்க. கடைசியாக இப்போது சந்தியா ராகம் சீரியல்லிருந்தும் இவங்க விலகிட்டாங்க. சந்தியா ராகம் சீரியலில் இவங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரோலில் நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் தாம் விலகினத்துக்கு பற்றி தன்னோட சோசியல் மீடியாவில் அவங்க அஃபீஷியலாகவே அறிவிச்சிருக்காங்க. vj thara அவங்க அந்த பதிவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கனத்த இதயத்தோட சந்தியா ராகம் சீரியல்லேருந்து நான் விலகிறேன். சில தவிர்க்க முடியாத காரணத்தால் தான் எல்லா சீரியல்களிலிருந்துமே நான் விலகிட்டேன். அந்த காரணத்தை என்னால் சொல்ல முடியாது. சந்தியா ராகம் டீமுக்கு எங்களோட பெஸ்ட்டு விஷஸை நான் சொல்லிக்கிறேன். இதே போல் சந்தியா ராகமில் எனக்கு ரீப்ளேஸ்டாக வர லாஸ்லியா அவங்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. vj thara அவங்க ஒரே நேரத்தில் நான்கு சீரியலிருந்துமே வெளியேறினது ரசிகர்களிடையே கவலை ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.